ஆந்திராவினுடைய கவர்னர் அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க நம்ம முதலமைச்சருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றாங்க. எந்த மொழியில சொல்லியிருக்காங்கன்னா தெலுங்குல பிறந்த நாள் வாழ்த்து. யாரு பேரு? தமிழிசை சவுந்தரராஜன். தெலுங்குல தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு வாழ்த்து. நம்ம மேதகு ஆளுநர் RN Ravi அவர் என்ன மொழியில சொல்லியிருக்காருன்னா சுத்த தமிழ்ல வாழ்த்து தெரிவிக்கிறார். ஜார்க்கண்டை சொந்த மாநிலமாக இருக்கிற ஹிந்தி மொழியை தாய்மொழியா இருக்கிற RN Ravi தமிழ்ல வாழ்த்து தெரிவிக்கிறாரு. தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழிசை சவுந்தரராஜன் தெலுங்குல வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா BJP குரூப்பு கன்ஃபியூஸ் ஆகி குழம்பி போய் கிடக்கு, என்ன செய்யறதுன்னு தெரியாம. காரணம், ஹிந்தி என்ற மொழியை எங்கள் மீது திணிக்காதே என்று தாய்மொழியை காத்த ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலேயே நம் தமிழக முதலமைச்சர் மட்டும்தான். ஏன் ஹிந்தி மொழியை இங்க திணிக்க கூடாது? ஹிந்தி படிக்க வேணாம்னு யாராவது சொல்றோமா? எங்க பாடநூல் கழகத்திலேயே இங்க ஹிந்தியை தாய்மொழியாக கொண்ட அந்த மாணவர்களுக்கு நாங்க ஹிந்தியில புஸ்தகம் அடிச்சு கொடுக்குறோம். எங்க பாடநூல் கழகத்தில் அடிச்சு கொடுக்குறோம். ஹிந்தியை வேணான்னாக்கா அந்த புஸ்தகத்தை அடிச்சு கொடுப்போமா? எத்தனையோ ஹிந்தி படிக்கிறதுக்கு எவ்வளவோ இடங்கள் இருக்கு, அங்க போய் படிச்சுக்கலாம். ஆனால் இரண்டு மொழிகளை அருமையாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் மாணவர்களுக்கு அந்த மூணாவது மொழியை ஏன் கற்றுக் கொடுக்குறீங்க? தேவையில்லாமல் அந்த மொழியை எங்கள் மீது திணிக்காதீர்கள். காரணம், வட மாநிலங்களில் ஹிந்தியை தாய்மொழியாக கொண்ட மாநிலங்களில் எல்லாம் கல்வியில் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள். இன்று பள்ளி கல்வியில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய மாநிலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு. அதனால இன்னொரு மொழியை நம்ம படிச்சோம்னா அந்த மொழியை படித்து நமது மாணவர்கள் கஷ்டப்படுவாங்கன்ற ஒரே காரணத்தினால்தான் ஹிந்தியை நம்ம மீது திணிக்க வேண்டாம்னு சொல்றோம். NS Krishnan பாம்பேக்கு போயிருக்காரு. NS Krishnan அவருக்கு ஹிந்தி தெரியாது. பாம்பேல போய் ஒரு ஹோட்டல்ல உட்கார்ந்துருக்காரு. போய் அந்த சப்ளையர்கிட்ட, தம்பி பால் பால். அவன் சப்ளையருக்கு தமிழ் தெரியாது. கியா சாப் கியா பால் பால் கியா பால் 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 பால்ங்கிறாரு. அவன் கியா சாப் கடுப்பாயிட்டான். NS கிருஷ்ணனுக்கு என்ன செய்யறதுன்னு புரியல. பேப்பர் அப்படின்னு ஒரு வெள்ளை பேப்பரை வாங்கினார். வாங்கி பென்சில் அப்படின்னு கேட்டு மாட்டை வரைஞ்சு, மாட்டு மடியை வரைஞ்சு, அதிலிருந்து பீச்சி பால் அப்படின்னு இருக்காரு. அப்புறம்தான் அவன் ஓ தூத் அப்படின்ட்டு 8 மணிக்கு கேட்ட பால் 12:45 வந்து சேர்ந்துருக்கு. வாங்கி பாலை குடிச்சுட்டு என்ன சிரிச்சேன் வர்றப்ப சொல்லிட்டு வர்றாரு, எனக்கு பாலுங்கிற வார்த்தை தெரியும், அவனுக்கு தூத்துங்கிற வார்த்தை தெரியும், ரெண்டுக்கு இடையில மில்க்குன்னு ஒரு வார்த்தை இருக்குது, எனக்கு தெரியாம போச்சேடா. மில்க்குன்னு சொல்லியிருந்தா அவன் 10 நிமிஷத்துல எனக்கு பாலை கொடுத்துருப்பானேன்ட்டு அன்னைக்கே 2 மொழிகள் தெரிந்தால் போதும் உலக நாடுகள் முழுவதும் போலான்னு சொன்னவர் யாரு? கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன். தூத்தை தூரமாக போடுங்கள், பால் நம்மோடு இருக்கட்டும், மில்க் நம் இடைவருக்கு இருவருக்கும் இடைவெளியாக இருந்து நமக்கு உதவி செய்யட்டும் என்று அன்னைக்கே கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன். அதை விடுங்க, நம்ம ட்ரெயின்ல ஒருத்தர், ஒரு பெரியவர், வயசான கிராமத்து பெருசு, ட்ரெயின்ல உட்காந்து போய்கிட்டு இருக்காரு. அப்போ அவரு ஜன்னல் குளிர்ந்த காத்து அடிக்கவும் ஜன்னலை மூடணும்னு நினைக்கிறாரு. ஜன்னலை அப்படியே அதை இழுத்து இழுத்து பார்க்கிறாரு, வரமாட்டேங்குது. அப்பா எதிர்த்தாப்புல ஒரு வட இந்தியாக்காரன், ஹிந்திக்காரன் உட்கார்ந்து இருந்திருக்கான். அவன் பார்த்தான், ஜாவ் அப்படின்ட்டு அந்த கதவை சங் அப்படின்னு இழுத்தான், மூடிடுச்சு. உடனே பெருசு அவனை அப்படியே பார்த்தாரு. சப்பாத்தி சாப்பிட்றா பலம் வரும் அப்படின்னு பெரியவர் சரியா சப்பாத்தி சாப்பிட சொல்லிட்டு போறானே அப்படின்னு இப்படியே உட்காந்துட்டாரு. அடுத்து பெருசுக்கு உச்சா வந்துருச்சு. நேரா பாத்ரூம் கதவை போய் தள்ளி தள்ளி பார்க்கிறாரு, திறக்க முடியல. வட இந்தியாக்காரன் வந்தான், ஜாவ் அப்படின்னு திறந்தா கதவு திறந்துருச்சு. பெருசு இப்படியே அவன் மூஞ்சியை பார்த்துச்சு. சப்பாத்தி சாப்பிட்றா பலம் வரும். பெருசு நம்மளை இப்படி அவமானப்படுத்திட்டானே, என்னடா இவனுக்கு பாடம் கற்பிக்கிறதுன்னு யோசித்தாரு பெருசு. இந்த ட்ரெயினை நிப்பாட்டுறதுக்கு ஒரு சிவப்பு சங்கிலி இருக்கும்ல, அதை இழுக்கிற மாதிரி நடிச்சிருக்காரு. முடியாம ஐயோ அம்மா அம்மா வந்திருக்கான் வட இந்தியாக்காரன். ஜாவ் உடனே வண்டி நின்றுச்சு. டிடிஆர் பிடிஆர் போலீஸ் கீலீஸ் அம்புட்டு பேரும் வந்து சங்கிலி யாரா இழுத்தது அப்படின்னு மே அப்படின்னு இருக்கான். 5000 ரூபாய் பையனை கட்டுறான் நாயான்னு இருக்கான். அப்பதான் இவன் பெருசை பார்த்துருக்கான். பழைய சோறு சாப்பிட்றா புத்தி வரும் அப்படின்னு இருக்காரு. நம்ம நாட்டுக்கு என்ன சாப்பாடு வேணும்னு நம்ம முதலமைச்சருக்கு தானே தெரியும்.
ஏன் பிள்ளைய என்ன படிக்க வைக்கணும்ட்டு எங்க அப்பாவுக்கு தானே தெரியும். என் பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கணும்னு என் தகப்பனுக்கு தான் தெரியும். அதை விட்டுட்டு வட இந்தியாவில் உருவாக்கப்பட்ட அந்த தேசிய கல்விக் கொள்கையை இன்னைக்கு எங்கள்கிட்ட வந்து ஏன் திணிக்கணும்? அதை அமுல்படுத்தினால்தான் நிதி தருவேன் என்று சொன்னதை பட்ஜெட்ல என் தலைவர், நீங்கள் நிதி தராவிட்டாலும் பரவாயில்லை, கல்விக்கு நான் 46,766 கோடி ரூபாய் இருக்கிற துறைகளிலேயே அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது கல்வித்துறைக்கு தான் என்பதை நேற்று நம்ம பட்ஜெட்ல பார்த்தோம். இந்திய அரசு இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து கல்விக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்காங்க தெரியுமா? 78,677 கோடி. இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலங்களுக்கும் 78,000 கோடி தான் ஒதுக்கி இருக்காங்க. ஆனால் நம்ம மாநிலத்துக்கு மட்டும் 46,000 கோடி கல்விக்கு நமது முதலமைச்சர் ஒதுக்கி இருக்காருன்னா அதுதான் கல்வி தான் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஆயுதம். எங்க அப்பா வந்து எனக்கு ஒரு 10 ஏக்கர் நிலமும் 2 கல்யாண மண்டபத்தையும் எழுதி கொடுத்திருந்தாருன்னா அங்க உட்காந்து நான் கணக்கு எழுதிட்டு இருந்திருப்பேன். லியோனி அங்க கணக்கு பிள்ளையா தான் இருந்திருப்பேன். எங்க அப்பா என்னை படிக்க வைத்து அனுப்பியதால் தான் இன்னைக்கு தமிழ்நாடு பாடநூல் கழகத்துக்கு தலைவரா 33 வருஷம் வாத்தியாரா இருக்கிறதுக்கு காரணம் கல்வி என்ற ஆயுதம். ஆம்பளைக்கே எப்படின்னா பெண்களுக்கு கல்விங்கிற ஆயுதம் எவ்வளவு முக்கியம்னு யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர் போறப்போ ஒரு பத்திரிகையாளரை சந்திக்கிறாரு, பாத்ரூம் போறப்போ ஒரு 5 மைக்கு.